அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்காங்க, சார் ஆத்மலோகம் எப்படி இருக்கும்? ஆத்மாக்கள் அங்கே என்ன செய்து கொண்டிருப்பார்கள்? ஆத்மாக்களுடைய அனுபவம் என்ன? அவங்களோட வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும்? இதை கொஞ்சம் பற்றி நீங்கள் பேச முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேள்வியை நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் என்னுடைய மௌனத்தை மட்டுமே நான் பதிலாக கொடுத்திருக்கின்றேன். அதை பற்றி நான் வீடியோ போடல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமி அப்படின்ற ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா, அது ஒரு டென்ஸ் கான்ஷியஸ்னஸ். நம்ம மனம் அப்படிங்கிறது வந்து இந்த பூமி அனுபவங்களை மட்டுமே புரிந்து கொள்வதற்கு, நம்ம மூளையாகட்டும் மனமாகட்டும் எல்லாமே இந்த பூமி அனுபவத்தை புரிந்து கொள்வதற்காக படைக்கப்பட்டவை, உருவாக்கப்பட்டவை. அப்படி தான் நம்ம டிசைன் பண்ணப்பட்டிருக்கோம். அப்படிங்கும்போது எதையுமே நாம் வந்து ஒரு உருவமாகத்தான் புரிந்து கொள்ள முடியும். ஒரு உருவமாக, குரலாகத்தான் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய ஆத்மலோகம் அப்படிங்கிறது உருவமற்ற தளம். நம்ம உருவமற்ற தளம்னா என்ன? நம்ம பொதுவாக என்ன புரிஞ்சுக்குவோம்? வெள்ளை நிறம் இல்லைன்னா கலர்ஸ் நம்ம புரிஞ்சுக்க முடியும். நம்மளால் என்ன, நம்ம புலன்கள் புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா இருட்டை புரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா வெற்றிடம். ஒன்றுமே இல்லைன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு டார்க் ஸ்பேஸ், இல்லைன்னா வேக்யூம், வெற்றிடம் அல்லது வந்து ஒரு இருள். இதுதான் வந்து ஒன்றும் இல்லாததுன்னு சொல்லுவோம். ஆனால் அது இருள், ஒன்றுமே இல்லாதது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போது நான் ஃபிசிக்கல் அப்படிங்கிறது வந்து நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இருளானாலும் சரி வெற்றிடமானாலும் சரி, it is a part of the physical reality. அது ஒரு ஃபிசிக்காலிட்டி தான், நம்ம புலன்களால் பார்க்கக்கூடியது. அது ஒரு உருவமாக காண்பிக்கின்றது. அப்போ உருவமற்ற தளத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு நம் புலன்கள் வடிவமைக்கப்படவில்லைன்னு தான் என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் சொல்கிறாங்க. இல்லையே, நிறைய பேர் சொல்லியிருக்காங்களே, ஆத்மாக்கள் வந்து நம்ம இறந்ததுக்கப்புறம் ஒரு குடும்பமாக நின்று நம்மை அவர்கள் வந்து வரவேற்பார்கள், கைத்தட்டி ரசிப்பாங்க, அந்த சொர்க்கமெல்லாம் வந்து நந்தவனங்கள் இருக்கும், நீர்வீழ்ச்சி இருக்கும், அவங்கெல்லாம் ஆடி பாடி சந்தோஷமாக இருப்பாங்க. அகெயின், இது கேட்கறதுக்கு க கதை மாதிரி இருந்தாலும் நான் கதை சொல்பவன் அல்ல. ரெண்டாவது, இதுவும் கூட என்னன்னு சொன்னால், ஒரு அனுபவத்தை இது அவங்க வந்து அவங்க கற்பனையில் யூகத்தில் சொல்கிறாங்களா இல்லை அவர்களுக்கு ஞானம் அவ்வாறு அருளப்பட்டதான்னு எனக்கு தெரியாது. அவ்வாறு ஞானம் அருளப்பட்டிருந்தாலும் இவர்களுடைய மனதின் வழியாக தான் அது ஃபில்டர் ஆகி வருது. மனம் என்பது அதை உருவகப்படுத்த ஆரம்பிக்கும். அதுக்கு ஒரு சிம்பிள்ஸ் தேவை, அது ரிலேட் பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு குறியீடுகள் தேவை. இல்லைன்னா மனமால் வந்து அதை கம்யூனிகேட் பண்ண முடியாது. புரியுதுங்களா? அப்போது உருவமற்ற தளத்தில் நிகழக்கூடிய அனுபவங்களை வந்து உங்களால் புரிந்து கொள்ள இயலாத காரணம், அதற்கு நாம் அவ்வாறு நம்ம படைக்கப்படலை. நம் மனம் என்பது வந்து அதுக்கு டிசைன் பண்ணப்படவே இல்லை. அதனால் வந்து நான் அதை பற்றி பேசுவதில்லை. அப்போது அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வேறு மாதிரி தான் புரிஞ்சுக்கணும். நம்ம நம்ம கதை மாதிரி ஒரு கதை வடிவில் புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும்னு சொன்னால் அது ஒரு இன்அக்யூரேட் டிஸ்கிரிப்ஷனாக தான் இருக்கும். அப்போ எனக்கு உரிய நேரம் வரும்போது அவங்க இதுக்கு வேறு ஏதாவது ஒரு மெத்தடில் அவங்க எனக்கு சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க. அது மனதின் வழியாக தான் நான் பேசி ஆகணும், நீங்களும் மனதின் வழியாக தான் புரிஞ்சாகணும். பட் ஆனால் அந்த ஆத்மலோகத்தில் நிகழும் அந்த அனுபவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஓரளவு க்ளோஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஞானம் எனக்கு தெரிவிக்கப்பட்டால் நான் சொல்கிறேன். அதுவரை நான் வந்து கதை சொல்வது என்னுடைய விருப்பத்தில் இல்லை. நான் வந்து ஹையர் டைமென்ஷனல் பெர்ஸ்பெக்டிவ்ஸ் நான் சொல்லிக் கொடுக்குறேன், உயர் ஞானங்களை நான் கற்றுக் கொடுக்குறேன். அப்படிங்கும்போது வந்து இது ரெண்டாவது, இது வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்காது. ரெண்டாவது வந்து இதை தெரிந்து கொள்வதனால் உங்களுக்கு மாற்றம் வருமா வாழ்க்கையிலன்றதும் எனக்கு தெரியாது. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பூமி வாழ்க்கையில் உங்களை நீங்கள் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கணும், உங்களை நீங்கள் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணிக்கணும்னா அதற்கு உங்கள் மனம் எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு அது வந்து செம்மைப்படுத்த வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய முழு கவனமும் இருக்கும். எப்படி உங்களுடைய இறை வழிகாட்டுதலை உங்கள் மனம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதெல்லாம் இருக்குமே தவிர நான் வந்து இந்த மாதிரி வந்து சம்மந்தம் இல்லாமல் நான் எதையும் சொல்வதில்லை. அதனால் இப்போ எனக்கு அது ரெலவெண்ட் அண்ட் அப்ராப்ரியேட்டாக தெரியலை. ஒருவேளை என்னுடைய தெய்வங்கள் எனக்கு அப்படிப்பட்ட ஞானத்தை அருளும்போது கட்டாயம் சொல்கிறேன். மேபி சம் எனர்ஜி ஃபார்மேட்ஸ், மண்டலான்னு சொல்லுவாங்க, மண்டலா அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய டிசைன்ஸ் இருக்கும். அதன் மூலமாக இந்த டீச்சிங்ஸ் வரலாம்னு நினைக்கிறேன் நான். அது என்னன்னு எனக்கு தெரியல. பட் அப்படி வரும் பட்சத்தில் சொல்கிறேன். பட் இப்போ கேட்டிங்கன்னு சொன்னால் எல்லா கதைகளும் நீங்கள் ஆத்மாவை பற்றி, ஆத்ம லோகங்களை பற்றி கேள்விப்படும் கதைகள் மனிதனுடைய மனத்தால் டிரான்ஸ்லேட் செய்யப்பட்ட ஒரு வேர்ஷன் தானே ஒழிய ஆக்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை என்பதுதான். புரியுதுங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள், ஆலோசனைகள், இதற்கு என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கட்டணம் செலுத்தி கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக. என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க, கால் செய்யாதீர்கள். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.